சிறுவர்கள் வாகனம் ஓட்டினால் பெற்றோருக்கு தண்டனை. கோவை மாநகரில் கடந்த மாதம் 17 வயது சிறுவன் ஒருவன் பெற்றோருக்கு தெரியாமல் காரை ஓட்டி சென்று விபத்து ஏற்படுத்தியுள்ளான். அதில் அந்த சிறுவனின் car மோதி தொழிலாளி ஒருவர் அந்த இடத்திலேயே இறந்துள்ளார். இது போலீசாருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாநகர போலீசார் விசாரணை நடத்தி சில தகவல்களை சேகரித்தனர். இதில் கடந்த 2023ஆம் ஆண்டில் மட்டும் 25 மைனர் சிறுவர்கள், அதாவது 18 வயதை எட்டாத சிறுவர்கள் லைசென்ஸ் இல்லாமல் வாகனங்கள் ஓட்டி விபத்துகளை ஏற்படுத்தியுள்ளது தெரியவந்தது. இந்த ஆண்டில் கடந்த 7 மாதங்களில் 9 சிறுவர்கள் விபத்துகளை ஏற்படுத்தியுள்ளனர். சிறுவர்கள் விபத்து ஏற்படுத்தினால் அது அவர்களின் எதிர்காலத்தையே பாதிக்கும் என்பதால் கோவை மாநகரில் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டும் சிறுவர்களை கண்காணிக்க உத்தரவிடப்பட்டது. போலீசாரின் சோதனையில் சிக்கிய சிறுவர்களின் பெற்றோரை போலீசார் வரவழைத்து எச்சரித்து அனுப்பினார்கள். சில பெற்றோருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மைனர் சிறுவர்கள் வாகனங்களை ஓட்டுவதை தடுப்பதற்காக கோவையில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். மைனர் சிறுவர்கள் வாகனங்கள் ஓட்டுவதற்கு லைசென்ஸ் வழங்குவதில்லை. இதனால் லைசென்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் சட்ட சிக்கல்கள் குறித்து மாணவர்களுக்கு போலீசார் எடுத்துக் கூறி வருகிறார்கள். பள்ளி நிர்வாகத்தினரும் மாணவர்கள் வாகனங்கள் எடுத்து வருகிறார்களா, அப்படி எடுத்து வந்தால் அது பற்றி அவர்களின் பெற்றோருக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் போலீசார் அறிவுறுத்தி வருகிறார்கள். சிறுவர்கள் வாகனங்கள் ஓட்டினால் அவர்களின் பெற்றோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்குவதற்கும் சட்டத்தில் இடமுள்ளது என்று சிறுவர்களிடமும் பெற்றோரிடமும் போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள்.
கோவை மாநகரத்தில் விபத்துக்களை தடுப்பதற்கு கோவை மாநகர காவல்துறை பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. 2 வாரங்களுக்கு முன்பு ஒரு 17 வயது சிறுவன் ஒரு காரை ஓட்டி கொண்டு வந்து விபத்து ஏற்படுத்தி அதில் வந்து ஒரு நபர் இறந்து போனார். அதில் வழக்கு பதிவு செய்து அந்த சிறுவன் அப்புறம் வாகனத்தை கொடுத்து அனுப்பிய பெற்றோர்கள் இவங்க எல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து 18 வயது நிரம்பாத ஆணோ பெண்ணோ வாகனம் ஓட்டுவதை தடுப்பதற்காக கோவை மாநகர காவல்துறை சார்பாக சிறப்பு படைகள் நியமிக்கப்பட்டு தொடர்ந்து MV Act, motor vehicle act enforce பண்ணிகிட்ருக்கிறாங்க. கடந்த 2 வாரங்களில் மட்டுமே 50க்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்த மாதிரி சிறுவர்கள் சிறுமிகள் வாகனம் ஓட்டியதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் பெற்றோர்களும் இது மாதிரி வழக்குகளில் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வாகனம் ஓட்டும்போது அவர்களுக்கும் ஒரு டேஞ்சர் இருக்குது அப்படிங்கிறத பெற்றோர்கள் உணர்ந்து இன்னும் கவனமாக 18 வயது நிரம்பாத குழந்தைகள் வாகனங்கள் ஓட்டுவதை முழுமையாக தவிர்க்க வேண்டும். அதே போல் 18 வயது நிரம்பாத குழந்தைகளை வாகனங்களில் கூட்டிச் செல்லும் போதும் அவர்களுக்கு பாதுகாப்புகளை உறுதிப்படுத்துவது பெற்றோர்களுடைய கடமை. முக்கியமாக சீட் பெல்ட் போட வைக்கிறது காராக இருந்தால், இல்லை ஹெல்மெட் போட வைக்கிறது, இது வந்து பெற்றோர்களுடைய கடமை, இல்லை வாகனத்தை ஓட்டிச் செல்லக்கூடிய ஓட்டுநருடைய கடமை. அந்த கடமை தவறுனா கண்டிப்பாக அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். பெற்றோர்களுக்கு அதாவது எந்த விதிமீறல் இருக்கிறதோ அந்த விதிமீறலுக்கான ஃபைன் மற்றும் ஐபிசி வழக்கு பதிவு செய்யும்போது அதற்கான சிறை தண்டனை வரைக்கும் இருக்குது. விபத்து ஏற்படும் போது விபத்து மூலமாக யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அதில் சிறை தண்டனையும் கண்டிப்பாக இருக்குது. அதனால் தண்டனை ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்கள் குழந்தைகள் வாகனம் ஓட்டும்போது இருக்கக்கூடிய அந்த விபரீதங்களை மனதில் வைத்துக்கொண்டு அவர்கள் ஓட்டுவதை தடுக்கக்கூடிய கடமை பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் இருக்குங்கிறத உணர வேண்டும். இப்போது பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் கோவை மாநகரில் ஒன்று வந்து ரோட் safety பேட்ரோல் அப்படின்ட்டு மொத்தம் 390 ஸ்கூல்கள் இங்கே கோயம்புத்தூர் சிட்டியில் இருக்குது. அதில் 150 ஸ்கூல்களில் ஏற்கனவே ரோட் safety பேட்ரோல் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த மாணவர்கள் அந்த பள்ளிக்கு அருகில் போக்குவரத்தை சீர் செய்வதற்கு காவல்துறைக்கு உதவி செய்து வருகின்றார்கள். அது தவிர உயிர் அமைப்பு மூலம் குட்டி காப்ஸ் அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழும் பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் போக்குவரத்து சம்பந்தமான விழிப்புணர்வை உருவாக்குவதோடு காவல்துறைக்கு போக்குவரத்தை சரி செய்வதற்கும் விபத்துக்களை தடுப்பதற்கும் உதவியாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம ஒரு ரெகக்னேஷனும் பண்ணுறோம், சர்டிஃபிகேட்ஸ் இஷ்யூ பண்ணுறோம். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி கூட அது மாதிரி பல்வேறு கல்லூரி மாணவர்களுக்கும் அந்த கல்லூரி நிர்வாகங்களுக்கும் நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்களுடைய சேவையை அப்ரிஷியேட் பண்ணி அனுப்பியிருக்கிறோம். ஸோ இதுபோல் மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்கள் மூலமாக அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்பதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக போக்குவரத்து காவல்துறை சார்பாக பள்ளிகளில் உள்ள பள்ளி மேனேஜ்மெண்ட்டை காண்டாக்ட் பண்ணி பெற்றோர் ஆசிரியர் கூட்டங்களை கூட்டி அதில் காவல்துறை அதிகாரிகள் சென்று ஹெல்மெட் அணிவது, அதே போல் சீட் பெல்ட் போடுவது, இதனுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அதை கடைபிடிக்காவிட்டால் அது அவருடைய வண்டி மீதும் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சொல்லி வருகின்றோம்.